வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பக்க பக்கமாக வசனம் பேசுறதுல சிவாஜி பற்றி சொல்லவே வேணாம். மனுஷன் எத்தனை பக்கத்துக்கும் வசனத்தை எழுதி நீட்டுனா அப்படியே ஒரே ஷாட்டில் கூட பேசி தள்ளிடுவார். இந்த அதிசயமான சிறப்பு இருக்கிற சிவாஜி ஒரு படத்துக்கு ஆரூர்தாஸ் எழுதி கொடுத்த வசனங்களை பார்த்து, என்ன இவ்வளவு பக்கத்துக்கு எழுதி கொடுத்திருக்க, அதுவும் இந்த ஒரு சீனுக்கு மட்டும் அப்படின்னு கோபப்பட்டாரு. சிவாஜி அப்படி சொன்னாரு, சான்ஸே இல்லையே அப்படின்னு நாம நினைக்கிறது சரியா இருந்தாலும் மேல சொன்ன விஷயமும் உண்மைதான். அது என்ன படம், என்ன காட்சி, சிவாஜியே அப்படி சொன்னாரு, அதுக்கு பின்னால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தெய்வமகன் படத்துல 3 சிவாஜி சந்திக்கிற காட்சி தான் அது. இந்த ஒரு சீனுக்காக ஏகப்பட்ட வசனங்களை எழுதி தள்ளிட்டாரு ஆரூர்தாஸ். ஷூட்டிங் ஸ்பாட்லேயே யாரையாச்சும் படிக்க சொல்லி அப்படியே ஷூட்டிங்ல பேசி அசத்திருவார் சிவாஜி. இதுதான் சிவாஜியோட பழக்கம். தெய்வமகன்ல 3 சிவாஜி சந்திக்கிற காட்சியை எடுத்த நாள் அது. வழக்கம் போல வசனகர்த்தா வசனங்களை சொல்லிட்டே வர்றாரு. அது ரொம்ப லென்த்தா போயிட்டே இருக்கு. வசனங்களை கேட்டுட்டே வந்த சிவாஜி, ஆரூரா என்ன என்ன மிஷின் நினைச்சியா, இது ஒரு சீனு தானே, இவ்வளவு வசனத்தை சொல்லிக்கிட்டே இருக்க, நான் இந்த சீனில் ஒரு கேரக்டர் கிடையாது, 3 கேரக்டர்ல நடிக்கணும், மேக்கப்பை மாற்றணும், ட்ரெஸ்ஸு ஹேர் ஸ்டைல்னு பண்ணி ரெடி ஆகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமில்ல, அது தெரிஞ்சும் நீ பாட்டுக்கு நீட்டிக்கிட்டே போறியே அப்படின்னு சிவாஜி லேசா சத்தம் போட, ஆரூர்தாஸ் நீங்க சொல்றது சரிதானே, ஆனா பார்க்குற ஆடியன்ஸுக்கு அது தெரியாதில்ல, அதுவும் இது எவ்வளவு முக்கியமான காட்சி, 20 வருஷம் கழிச்சு அப்பாவை பார்க்க வர்ற மகன் அப்படியே சாதாரணமா பேசிட்டு போயிடுவானா, 20 வருஷ கதையை பேசாம போயிடுவானா, அதை வந்ததும் வராததுமா அந்த மகன் கேட்க முடியுமா? படிப்படியா ஆரம்பிச்சுதானே அதை சொல்ல முடியும். தியேட்டர்ல பார்க்குற மக்களும் அப்பத்தானே அந்த காட்சியை ஏத்துப்பாங்க. ஆரூர்தாஸ் இப்படி சொன்னதுலையும் ஒரு நியாயம் இருக்கிறத உணர்ந்த சிவாஜி அந்த வசனங்களை அப்படியே உணர்ச்சி பூர்வமா பேசி பார்த்த மக்களை எல்லாம் உருக வச்சிருப்பார். சிவாஜி ஆரம்பத்துல கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, 3 வேஷத்தையும் மாத்தி மாத்தி பண்ண வேண்டியிருக்கு, அது ஒரு உணர்வு பூர்வமான காட்சி. இந்த சீனில உணர்ச்சிகளை அதிகமா காட்டி வசனங்களை குறைச்சி நடிச்சு அந்த சீனை தன்னோட உணர்ச்சிகரமான நடிப்புலேயே நடிச்சு முடிக்கிற மாதிரி தான் காட்சி இருக்கும்னு நினைச்சிருக்காரு. அதனாலதான் அப்படி கேட்டாரு சிவாஜி. படத்துல இந்த சீனு மட்டும் 8 நிமிஷத்துக்கு பக்கம் வரும். தேவையில்லைன்னு நினைச்ச தந்தையும் அவரை தேடி அலைஞ்ச மகனும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிற அற்புதமான காட்சின்னு தான் அந்த சீனோட முதல் டயலாக்கே. கண்டிப்பா அது தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச அற்புதமான காட்சி தானே. அந்த முதல் டயலாக்ல இருந்து கடைசி வரைக்கும் அருவி கொட்டுற மாதிரி உணர்ச்சிகரமான வார்த்தைகளை அந்த சீனு முழுக்கவும் இருக்கும்.
விகாரமா இருக்கிற அப்பா மகன்னு ரெண்டு சிவாஜி மட்டும் இல்லாம இந்த ரெண்டு குணாதிசயத்துக்கு சம்பந்தமே இல்லாம இன்னொரு சிவாஜி கேரக்டர் வேற இந்த சீனில் வருவார். மகனா வர்ற அந்த ரெண்டு சிவாஜிக்கும் அப்பாவா வர்ற சிவாஜி பதில் சொல்ற இந்த ஒரு காட்சி இருக்கே, அதை எப்படி சொல்றது? சினிமால 1000 பிரம்மாண்டமான காட்சிகள் இருக்கலாம், ரொம்ப செலவு பண்ணின காட்சிகளும் இருக்கலாம். நடிப்புனா சிவாஜி நடிச்ச இந்த மாதிரி சீனுகளை சொல்லாம இருக்க முடியாது.